மருதமலை அருகே திருநங்கை வெட்டிக் கொலை, போலீசார் விசாரணை. கோவை தெலுங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தனலட்சுமி என்கிற சோமசுந்தரம், முப்பத்து ஏழு வயதான திருநங்கை. இவர் வடவள்ளி அடுத்த மருதமலை இந்திராநகர் பகுதியில் உள்ள மாசிலாமணி என்ற முப்பத்து மூன்று வயதான திருநங்கை வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளார். மேலும் மாசிலாமணி மற்றும் அவருடன் தங்கியிருக்கும் மணி, தனலட்சுமி ஆகிய மூவரும் நெருங்கிய நண்பர்களாக உள்ளனர். இந்த நிலையில் தனலட்சுமி மதியம் மாசிலாமணி வீட்டுக்கு வந்துள்ளார். மூன்று பேரும் வீட்டில் இருந்த நிலையில் மாசிலாமணி மற்றும் மணி இருவரும் மாலை நான்கு மணிக்கு வெளியே சென்றுள்ளனர். பின்னர் இரவு வீட்டுக்கு வந்து பார்த்தபோது தனலட்சுமி உடல் முழுவதும் வெட்டுக்காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் சடலமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து உடனடியாக மாசிலாமணி வடவள்ளி போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த வடவள்ளி ஆய்வாளர் கண்ணையன் தலைமையிலான போலீசார் வீட்டில் ஆய்வு மேற்கொண்டனர். பிறகு மோப்பநாய் உதவியுடன் அப்பகுதியில் சோதனை மேற்கொண்டனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணகுமார் மற்றும் உதவி ஆணையர் ரவிக்குமார் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர்.